உனக்கு பிடி உஷா தெரியுமா?
அது எப்படி தெரியாம இருக்கும்? இப்ப எதுக்கு கேக்குற?
இல்ல, அவங்க கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்ததுக்கு அப்புறம்தான் ஒலிம்பிக்ஸ்ல மெடலே வாங்கினாங்களாம்.
சரி, இப்ப என்ன அதுக்கு?
நீயும் அதே மாதிரி ஒரு வீர மங்கையா பேட்மிண்டன்ல மாறலாம்ல?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், போ நீ.
கொஞ்சம் கன்சிடர் பண்ண ப்ளீஸ்.
ஆ, யோசிச்சு பார்த்தா நீ சொல்றதும் சரிதான்னு தோணுது.
ஏ, அப்போ ஓகேவா?
ம், ஓகே தான்.